கற்பூர காந்தி தேகாய பிரம்மமூர்த்தி தராய வேதசாஸ்திர பரிஜ்ஞாய தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாசி மாதத்தினுடைய பலன்கள் நம்ம பார்க்கும்போது மிக விசேஷமான யோக பலன்கள் வந்து பன்னிரண்டு ராசிகளுக்கு கிடைக்கப் போகிறது. மாசி மாதத்துல கிரகத்தின் சஞ்சாரம் நம்ம பார்க்கும்போது சூரிய பகவானோட தன்னுடைய பகை கிரகமாகிய சனி பகவானோடு சேர்ந்து கும்பத்துக்கு செல்கிறார் மாசி மாதத்தில். ஆக இன்னும் தை மாதத்துக்கு சில நாட்டுகள் இருக்கின்ற நேரத்தில் நம்ம வந்து மாசி மாதத்தினுடைய விசேஷமான பலன்கள் நம்ம பார்க்க போகிறோம். ஆக சூரிய பகவான் சனி பகவானோட இணைந்து புத பகவானோடு இணைந்து நமக்கு கும்பத்தில் இருக்கின்றது. ராகு பகவான் வந்து மீனத்தில் உச்ச சுக்கிரனோடு இணைந்திருக்கிறார். இது ஒரு விசேஷமானது. ஏன்னா சுக்கிரன் உச்சம் பெறுது என்பதே மகத்தான ஒரு விஷயம். உலகத்தில் வந்து எல்லா வகையான சுகங்கள், சுகபோகங்கள், ஆடம்பரமான நிலைகள் உண்டாகும் என்பதை சுக்கிரன் உச்சம் எடுத்து காட்டுகிறது. குரு பகவான் வந்து ரிஷபத்து ரிஷபமனையில் இருக்கிறார். செவ்வாய் பகவான் வந்து வக்கர நிவிருத்தி அடையிறதுக்கு உண்டாகிற நிலையில வந்து மிதுனத்தில் இருக்கிறார். கேது பகவான் வந்து கன்னி ராசியில் இருக்கிறார். இத்தகையான ஒரு அமைப்புகளை கொண்டு நமக்கு வந்து நவக்கோள்களின் சஞ்சாரத்தின் அடிப்படையில் மாசி மாதம் எப்படி இருக்கிறது ஒரு நபருக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒவ்வொரு ராசிக்கு நம்ம பார்க்கும்போது மாசி மாதத்தினுடைய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படி நம்ம பார்க்கும்போது மாதத்தில் நமக்கு மிக விசேஷமானதாக செவ்வாய் பகவான் வந்து இருபத்தி ஏழாம் தேதி வக்கர நிவிருத்தி அடைகிறார். இருபத்தி நாலாம் தேதி வந்து புத பகவான் வந்து தன்னுடைய நீச்சி வீட வீ வீடாகிய மீனத்துக்கு செல்கிறார். ஸோ அங்கே மறுபடியும் நீச்ச பங்கு ராஜயோகம் ஏற்படுகிறது. இது விசேஷமான யோகம். ஆக மாசி மாதத்தில் நீச்ச பங்கு ராஜயோகத்தால் மகத்தான நன்மைகள் பெறப்போகும் ராசிகளை ஒவ்வொன்றும் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா யோகங்கள் அடிப்படையில் தான் ஒரு மனிதனுக்கு வந்து யோகம் என்றால் நிறைய பேருக்கு இங்கே புரியறதில்லை. யோகம் என்றால் நீங்கள் முன்ஜென்மத்தில் செய்த புண்ணிய வினைக்கேற்ப கிரகங்களின் இணைவு என்பது, அந்த இணைவு என்பதே யோகமாக மா மாற்றப்படும். இப்போ நம்ம உதாரணத்துக்கு ஒரு லக்ஷ்மி நாராயண யோகம்னு சொல்லக்கூடிய புத சுக்கிரன் இணைவு என்பது. இப்போ புதன் சுக்கிரன் வந்து உச்சம் அடைகிறார், புதன் நீச்சம் அடைகிறார், இவங்க ரெண்டு பேரும் சேர்றாங்க. சுக்கிரன் வந்து ஆடம்பரமான வஸ்துக்கள், ஒரு அழகான சொகுசு வாழ்க்கை, எல்லா விதமான சுகபோகங்களை அதிபதியாக சுக்கிரன் இருக்கிறார். புதன் நீச்சம் அடையும் போது புதன் சுக்கிரன் சேரும்போது லட்சுமி நாராயண யோகம், எளிதாக செல்வங்கள் அடையக்கூடிய ஒரு அற்புதமான யோகம் நீச்சபங்கராஜ யோகம் பெறுகிறது. இந்த நீச்சபங்க ராஜயோகத்தால் பன்னிரெண்டு ராசிகளுக்கு என்னென்ன நடக்கப் போகிறது என்பது நம்ம தெளிவாக பார்க்கலாம். அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்கு உண்டாகின அற்புதமான மாசி மாதத்தினுடைய பலன், அதாவது நமக்கு பதிமூணு பிப்ரவரியிலேருந்து பதினான்கு மார்ச் வரை இருக்கின்ற காலகட்டம், இந்த மாசி மாதத்தில் எத்தகையான யோகங்கள் பன்னிரெண்டு ராசிகள் பெறப்போகிறார்கள் என்றது விரிவாக பார்க்கலாம். நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ரிஷபராசி அன்பர்களுக்கு மகத்தான ஒரு அமைப்பு, ராஜயோக அமைப்பு என்பது உறுதியாக நம்ம சொல்லலாம். காரணம் என்றால் உங்களுக்கு மாசி மாதத்தில் ராசிநாதனாகிய சுக்கிர பகவான் வந்து உச்சத்தில் இருக்கிறார். ராசிநாதன் உச்சமடைகிறது என்பது பதினொன்றாம் பாவத்தில் மிக நன்று. எங்கு சென்றாலும் உங்களுக்கு ஒரு செல்வாக்கு, சொல்வாக்கு, ஒரு மேக்னெட்டிக் பர்சனாலிட்டி கிரியேட் ஆகும். எங்கே சென்றாலும் சமுதாயத்தில் உயர்ந்த அந்தஸ்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு என்பது தேடி வருகிறது. அதுவும் ராகுவோடு சேர்ந்து இருக்கிறதுனால சினி ஃபீல்டில் உள்ளவங்களுக்கு, பொது வாழ்வில் உள்ளவங்களுக்கு மிகப்பெரிய எதிர்பாராத தனயோகங்கள், ஒரு திடீர்னு ஒரு பேரும் புகழும் தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான சூழல் என்பது ஏற்படும். ராசியில் குரு பகவான் இருக்கிறதுனால தான் மகத்தான நன்மைகள் நமக்கு நடக்கிறது. ஏன்னா உங்கள் ராசியில் வந்து ஜென்ம குருவாக இருந்த குரு பகவான் வந்து உங்களுக்கு ஏழாம் பார்வையாக ஏழாம் வீட்டுன்னு பார்க்கிறார், பாக்கியஸ்தானத்தையும் பார்க்கிறார். இது ஒரு மிகப்பெரிய நன்மையாக நம்ம கருதிக்கலாம். மூணாம் பாவத்தில் ராசிக்கு ரெண்டாம் பாவத்தில் செவ்வாய் அமர்வது என்பது, விரையாதிபதி ரெண்டில் வர்றது என்பது நமக்கு ஒரு வகையான நன்மை தான். காரணம் என்றால் ராசிக்கு ஏழு பன்னெண்டு கூடையவன் ரெண்டாம் வீட்டில் வர்றான். அதனால நமக்கு குடும்பத்தில் மனைவி மூலமாக அல்லது கணவன் மூலமாக வரக்கூடிய விரயங்கள் வந்து கட்டுப்படுத்தும். குடும்பத்தில் ஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறதுனால குடும்பத்தில் சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்படும். பேசும்போது கவனமாக பேச வேண்டியது என்பது உறுதியாகிறது. ராசிக்கு மூணாம் பாவத்துக்கூடிய சந்திர பகவானுடைய நிலை நன்றாக இருக்கிறது. ஆற்றலுடன் செயல்பட்டு நினைச்ச காரியங்களை விரைவாக முடிப்பீர்கள். ஆக நாலு கூடிய சூரிய பகவான் வந்து உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் பத்தாம் வீட்டில் அமர்ந்து கொண்டு நாலாம் வீட்டுன்னு பார்க்கிறது. சம்பாத்தியக்காரகனாகிய செவ்வாய் பகவான் வந்து நாலாம் வீட்டுன்னு பார்க்கறது. எதிர்பாராத தனவரவு என்பது வரும். அதுபோலவே சூரியன் புதனோட சூரியனோட இணைந்திருக்கிறது. இது ஒரு விசேஷமான நன்மை நமக்கு அள்ளித்தரும். ஐந்து கூடிய புத பகவான் ராசிக்கு ரெண்டு ஐந்து கூடிய புத பகவான் வந்து யோகாதிபதி நமக்கு பதினொன்றில் இருக்கிறாரு. இருபத்தி ஆறாம் தேதி அவரை வந்து ப பதினொன்றாம் இடத்துக்கு பத்தாம் இடத்துலேருந்து பதினொன்றாம் இடத்துக்கு மாறுகிறார். ஆக சூரியன் புதன் பத்தாம் இடத்துல இருக்கிறது என்பது அரசு சார்ந்த தொழில்களுக்கு உத்தியோகத்துக்கு ஒரு சிறந்த ஒரு டைம்னு நம்ம சொல்லலாம். ஆறு கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு உச்சத்தில் இருக்கிறாரு. நோய் நொடிகள்லேருந்து விடுதலாகி எதிர்பாராத தன வாய்ப்புகளை தேடி வரும் என்பதை ஆறு கூடியவன் பன்னெண்டில் இருக்கிறது விபரீத ராஜயோகம் செயல்படும். வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு சுக்கிரன் ஜென்ம ஜாதகத்தில் வலிவே உள்ளவங்களுக்கு மிக நன்மை. ஆக மாசி மாதத்தில் ரிஷபராசிகளுக்கு மிகப்பெரிய ஜாக்பாட் இருக்கிறதுன்றது நம்மளால் மறக்கவே முடியாது. காரணம் அத்தகையான ஒரு கிரக சூழல் அவங்களுக்கு இருக்கிறது. ஏழு குடி செவ்வாய் பகவான் நமக்கு வந்து தனஸ்தானத்தில் இருக்கிறார். அஷ்டமாதிபதி குரு பகவான் அல்லது பதினொன்று கூடி எட்டு பதினொன்று கூடி குரு பகவான் வந்து ராசியில் அமர்வது என்பது சிறப்பு. தேவகுரு வந்து நமக்கு ரா அசுரகுரு வீட்டில் இருக்கிறதுனால மிக நன்மைகள் செய்யலன்னு தன்னுடைய பார்வை பலத்தால் மிகுந்த நன்மைகள் அள்ளித்தருகிறார்.
இது எதிர்பாராத தொட்ட காரியங்களை சிறப்பாக நடக்கும் என்றது உறுதியான நன்மை. பாக்யாதிபதி தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா பாக்யாதிபதி தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறார். தொழில் மூலமாக பாக்கியங்களை குவிக்க தேடி வரும். நாலு கூடியவன் வந்து ஒம்பது கூடியவன் ராஜயோகம் ஏற்படுத்துகிறது பத்தாம் வீட்டில். விசேஷமான நன்மை. நாலு ஒம்பது கூடியவன் பத்தில் அமர்ந்து கொண்டு நாலாம் வீட்டு அதிபதியோட இருந்து கொண்டு நாலாம் வீட்டையும் சம்பாத்தியக்காரக்கன் சூரியன் பார்க்கறதுனால தான் அரசாங்க தொழிலில் அல்லது உத்தியோகத்தில் மிகப்பெரிய உயர்வை நீங்கள் பெறுவீர்கள். எதிர்பாராத தன வரவு உண்டு. அது போலவே பதினொன்றாம் இடத்துக்கு நாம் பார்க்கும்போது லாபஸ்தான் குரு பகவான் வந்து லாபஸ்தானத்தில் சுக்கிரன் உச்சத்தில் இருக்கிறார். அந்த இடத்துல ராகுவோடு சேர்ந்து இந்த ஒரு பாயிண்ட் என்பது ரிஷபராசனங்களுக்கு மிகப்பெரிய ஜாக்பாட்டு. பதினொன்றில் சுக்கிரன் ராகுவோடு சேர்ந்து இருக்கிறது என்பது ராசிநாதன் மிகப்பெரிய ஒரு எதிர்பாராத தனயோகம் என்பது உறுதியாக கிடைக்கும். பன்னெண்டுல செவ்வாய் இருக்கிறது என்பது பன்னெண்டு கூடியவன் ரெண்டாம் வீட்டில் வர்றது என்பது விரயங்கள் குடும்பத்தில் கட்டுக்குள்ள வரும். வீணு பேச்சுக்கள் வேண்டாம். தொட்டது பூரா சிறப்பாக தெரியும். அஞ்சு திருப்பங்கள் நாம் எதிர்பார்த்தோம்னா ரிஷபராசனங்களுக்கு மாசி மாதத்தில் எதிர்பாராத தனவரவு. அவங்களுக்கு ஏற்கனவே யாருக்காவது வட்டிக்கு அல்லது ஏதாவது பணம் கொடுத்துருந்தா அது நீண்ட நாட்டுகளாக இழுபறியில் இருந்த பட்சத்தில் அவங்களுக்கு அந்த பணம் வீடு தேடி வரும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் கல்யாண காட்சிகள் நடக்கிறதுக்கு உண்டாகின வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. எதிர்பாராத இடங்களை வாங்கக்கூடிய பாக்கியம் என்பது, வீடு கட்டக்கூடிய பழுது பார்க்கக்கூடிய பாக்கியம் என்பது ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி, அரசாங்க உத்தியோகத்துக்கு அதிகமான வாய்ப்புகள், புது தொழில் தொடங்குவதில் நல்ல ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு, புது தொழில் தொடங்கலாம். சுக்கிரன் வந்து ராகுவோடு சேர்ந்தது இருக்கிறதுனால தான் உங்களுடைய தொழிலில் பயங்கரமான விஸ்தரிப்பு, எக்ஸ்டென்ஷன் பண்ணலாம். ஆக ரிஷபராசி நம்மளுக்கு இந்த ரெண்டாய ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாசி மாதத்தில் மிகப்பெரிய நன்மைகள் காத்திருக்கிறது. நன்றாக பெற்றுக்கொள்ளுங்கள். ஆக நம்ம தொழில் ரீதியாக பார்க்கும்போது தொழிலில் பயங்கரமான முன்னேற்றம் என்பதை உறுதியாக தெரிகிறது. பழைய காலத்தில் நமக்கு ஆரம்ப காலத்தில் தை மாதத்தில் கூட நம்ம எதிர்பாராத பல நன்மைகள் நமக்கு நடக்காமல் இருக்கலாம். மாசி மாதத்தில் சுக்கிரன் உச்சத்தில் இருக்கிறது. ராசிநாதன் எங்கே சென்றாலும் உங்களுக்கு உச்சபட்ச மரியாதை கிடைக்கும். தொட்ட காரியங்களை எளிதாக தெரியும். சமுதாயத்தில் உயர்ந்த அந்தஸ்தும் பேரும் புகழும், ஆடம்பர வாழ்க்கை, சொகுசு வீடு, இது போன்ற பல நன்மைகளும் சகல போகங்களை எளிதாக பெறக்கூடிய நிலை, விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழும் பாக்கியம் என்பது ஏற்படுகிறது. மனை, சொந்தம், பந்தம் எல்லாம் தேடி வரும். அது மட்டும் இல்லாமல் எடுத்த காரியங்களில் வெற்றி மேலே வெற்றி குவியும் அற்புதமான வாய்ப்பு என்பது கிடைக்கிறது. ஆக ரிஷபராசினர்களுக்கு இந்த விசேஷமான திருப்பங்களோட இந்த மாசி மாதம் மிக சிறப்பாக இருக்கிறது. கார்த்திகை மாதம் அந்த மா கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சூரியனோட நட்சத்திரத்தில் நாலாம் வீடு பத்தாம் வீட்டில் அமர்ந்து கொண்டு நாலாம் வீட்டுன்னு பார்க்கறதுனால மிக வலிமையான நிலை, அரசாங்க உத்தியோகத்தில் உயர்வு, ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய நிலை, நீங்கள் எதிர்பார்த்த டிரான்ஸ்ஃபர்ஸ் கிடைக்கும். உத்தியோகத்தில் மேலதிகாரி உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவார்கள். அதன் மூலமாக உங்களுக்கு எளிதாக காரியங்களை முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு என்பது, அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் என்பது. ரோஹிணியில் பிறந்தவங்களுக்கு சந்திர பகவானுடைய நட்சத்திரம் மிக பிரகாசமாக இருக்கிறது. எடுத்த காரியங்களில் வெற்றி, அப்புறம் வந்து நீங்கள் தொட்டது பூரா சிறப்பாக தொடங்கக்கூடிய பாக்கியம் என்பது மனசு நீங்கள் எதிர்பார்த்த விதத்தில் உங்களுக்கு வெற்றி வாகை சூடும் நேரமாக இது அமைந்து விடுகிறது. அது போலவே மிருகசீரிஷத்தில் பிறந்தவங்களுக்கு செவ்வாயினுடைய நட்சத்திரம், செவ்வாய் பகவான் ஏழு பன்னெண்டு கூடையவனாக வர்றதுனால சூடான வார்த்தைகளை பேசி குடும்பத்தில் சங்கடங்கள் உண்டாத்தும். காரணம் பன்னெண்டு கூடையும் ரெண்டில் அமர்வதனால விரையாதிபதி. அதுபோல ஏழு கூடையும் ரெண்டில் அமர்வது என்பது மனைவி மூலமே எதிர்பார்த்த தனபாக்கியம் என்பது கிடைக்கும். ஆக மிருகசீரிஷத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு நல்ல சமயம். அதுபோலவே யூனிஃபார்ம் சர்வீசஸில் உள்ளவங்களுக்கு ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய பாகம் இது. மேலதிகாரிகள் மூலமாக தொந்தரவுகள் அதிகமாக வரும். காரணம் செவ்வாய் வந்து வேதக்கர வீட்டில் இருக்கிறா. ஸோ புதன் வீட்டில் இருக்கிறதுனால தான் கொஞ்சம் மேலதிகாரிகளை தொந்தரவு பண்ணுவா, ப்ரெஷர் பண்ணுவாங்க. இந்த மாதிரி விஷயங்களோடு நமக்கு மாசி மாதம் மிக சிறப்பாக ரிஷபராசனங்களுக்கு மூணு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிறப்பாக அமைந்து விடுகிற. சர்வேஜனா சுக்கினோ பவந்து.